வாங்க இன்றைக்கி நம்ம ஹேர் ஆயில் தயார் பண்ணலாம். நான் வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கேன். அது சூடாகட்டும். லைட்டாக ஹீட் ஆகிருக்கு. எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். நம்ம நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன், இப்போ கொஞ்சம் மீடியம் இதில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சி வர்றது உங்களுக்கு தெரியும். ஓகே, நம்ம என்னென்ன பொருள் எடுத்து வச்சுக்கிறோன்னு பார்க்கலாம். இப்போது நான் கொஞ்சம் வேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிடி தான், ஒரு பிடி வேப்பிலை. இப்போ நம்ம வந்து அந்த எண்ணெயில் போட போகிறோம். கொஞ்சம் செம்பருத்தி தழை, அடுத்ததாக வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டுட்டோம். கடாய் வந்து இரும்பு கடாய் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் வந்து செம்பருத்தி பூ போட போகிறேங்க. எங்கள் வீட்டு செடியிலே பூத்ததுங்க. எல்லாமே எங்கள் வீட்டு தோட்டத்திலே இருந்தது. நான் எல்லாமே காலையில் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து தான் இப்போ போட் இதெல்லாம். ம்